கூலி படத்தை பற்றி டெய்லி பேசிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு டெய்லி ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. போதும் போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ரொம்ப எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த கூலி படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் எப்போ அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. நேற்று ஈவினிங்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. மிகவும் கிராண்டா வேற லெவலில் நடக்க போகுது. அதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு கிளிம்ஸும் ரெடி பண்ணி ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நிச்சயமா அன்னைக்கு அந்த விழால ட்ரைலரும் சேர்ந்து வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து கூலியோட சிங்கிள்ஸ் பார்த்துட்டு இருந்தோம், ஒரு மூணு சிங்கிள், அதுக்கு ஒரு சின்ன கிளிம்ஸ் பார்த்தோம். ஆனால் இந்த ட்ரைலரை பார்த்து தான் அந்த படம் எந்த மாதிரியான ஒரு ஜேனர், என்ன கதை, என்ன விதமான கேரக்டர், இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த ஒரு ட்ரெய்லர்ல அவ்வளோ விஷயம் இருக்கும் லோகேஷோட ஸ்டைலில். ஸோ அதனால ரொம்ப ஈகலாக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தருணம் இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்க போகுது. இதுக்காக தான் நம்ம இவ்வளவு நாள் காத்திருந்தோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி audio and trailer launch function இருக்க போகுதுங்கிறத அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் என்ன பேச போறார், அதுதான் இன்னைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு வார்த்தை சொன்னா அதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங் நம்பர் ஒன் இந்தியா ஃபுல்லா. ஸோ அந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் அந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்க போகுது. அதுவும் வந்து அவர் பேச போற விஷயம் என்னவா இருக்கும்? ஏன்னா பல பேட்டிகள்ல லோகேஷ் கனகராஜ் வந்து கமல் ரசிகரா இருந்து ரஜினி படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர்கிட்டயே போய் நான் ஒரு கமல் ரசிகன் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு நான் லோகேஷ் ஆடியோ லான்ச்சை வச்சு கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த ரஜினி சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு விளையாட்டுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த எப்படி அந்த ஆடியோ லான்ச்சில் அதுக்கு கவுண்டர் கொடுக்க போறாரு, என்ன மாதிரியா இருக்கும்? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ரெண்டு மூணு வீடியோல ரஜினியோட ஸ்டைலை பத்தி. அவர் எப்போதுமே வந்து எல்லாத்தையும் உள்ள வச்சுக்குவாரு. அதை எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அப்ப அழகா ஒரு என்ன சொல்றது, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி அழகா கொடுத்துருவாரு. ஸோ அந்த நேரத்துல கொடுக்குறப்ப வந்து அவரு கோபமா சொல்றாரா, ஜாலியா சொல்றாரா, சிரிச்சுக்கிட்டு சொல்றாரானே தெரியாது. அந்த அளவுக்கு பக்காவா சொல்ல வேண்டிய மெசேஜ் போய் சேர்ந்துரும். அதனால இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதிங்கிறது ஒரு நமக்கு ஒரு பெரிய திருவிழா மாதிரி தான் இப்போ. அந்த அளவுக்கு ரஜினி ரசிகர்கள்லாம் பயங்கர குஷியில இருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆனா யூஎஸ்ஏல பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்புங்க இந்த படத்துக்கு. வந்து வேற எந்த படத்துக்குமே இவ்வளவு ஓப்பனிங் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கே தாண்டி இருந்துச்சு முன்பதிவுல அப்படின்னு பார்த்தா, இப்ப பாத்தீங்கன்னா அறுநூறு கே ஆகி போச்சு. அதாவது ஆறு கோடி ரூபாய் ப்ரீ புக்கிங்ல மட்டும் இந்த படம் பிஸ்னஸ் ஆயிருக்கு. அதாவது யூஎஸ் டாலர்ல வந்து முப்பது டாலர் ஒரு டிக்கெட் விலை அப்படின்னா நம்ம இந்தியன் ரேட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு டிக்கெட். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு படத்தை புக் பண்றாங்க அப்படின்னா அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், அந்த படத்தை எவ்வளவு நம்புறாங்க, அதுதான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா காட்டுத்தீ போல பத்திட்டு இருக்கு. முதல் நாலு நாளைக்கு டிக்கெட்டே கிடையாது எந்த வெளிநாட்டிலையும். அதாவது வியாழக்கிழமை ஆகஸ்ட் பதினாலாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ பதினஞ்சு, பதினாறு, பதினேழு நாலு நாளுமே சோல்ட் அவுட் டிக்கெட்டு. டிக்கெட்டே கிடைக்கல இப்ப. அந்த அளவுக்கு எங்க பார்த்தாலும் கூலி கூலி கூலின்னு அவ்வளவு ஒரு ஹைப்ல இருக்கு. போரா குறைக்கு வந்து அந்த வெளிநாட்டு உரிமத்தை வாங்கியிருக்க ஹம்சினி பிக்சர்ஸ் அவங்க வந்து ப்ரமோஷன்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்கா இது வரைக்கும் வேறு யாருமே பண்ண முடியாத அளவுக்கு சூப்பராக பண்றாங்க. அங்கங்க வந்து பப்ளிக் பிளேசஸ்லாம் வந்து ஒரு டான்ஸு, அப்புறம் கூலி படத்தினுடைய போஸ்டர்ஸு, கூலி படத்தின விஷயங்கள்ல இது இதெல்லாம் தாண்டி அமேசானோட டெலிவரி வருது பாருங்க பாக்ஸு, அந்த பாக்ஸில் கூட கூலியோட விளம்பரம் இருக்கு. ஸோ எங்க திரும்பினாலும் கூலிங்க. அது மாதிரி ரஜினி ரசிகர்கள் தமிழ்நாடு பூரா எல்லா இடத்துலையும் இப்பவே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க கூலி கட் அவுட்டை. ஸோ கூலி அப்படிங்கிறது தான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. அதனால எங்க திரும்பினாலும் கூலி மயமா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து கொண்டாட தயாரா இருக்காங்க ரசிகர்கள் உலகம் ஃபுல்லா. அதுக்கு ஏற்றார் போல எல்லாரும் பாத்திர முடியுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா அதையும் ஃபில்ஃபில் பண்ற மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தாயிரம் தியேட்டர்ல வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க ஸ்கிரீன்ஸ்ல. பட் அபிஷியலா வந்து சாத்தியம் இதுதான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து எட்டாயிரம் ஸ்கிரீன்ஸ் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்க இந்த படத்தினுடைய அடுத்த ஒரு பாலிவுட் படம் வார் படமும் அதே டேட்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹிருத்திக் ரோஷன் அண்டு நம்ம ஜூனியர் என்டிஆர் நடித்த படம். ஸோ ஜூனியர் என்டிஆர் இப்போ வந்து ட்ரிபிள் ஆருக்கு அப்புறம் அவர் ஒரு பேன் இண்டியா நடிகராக இருக்காரு. தெலுங்குல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆர்டிஸ்ட். அதே போல ஹிருத்திக் ரோஷனும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்தியா பூரா தெரியக்கூடிய ஒரு நடிகர். ஸோ இவங்களோட எதிர்பார்ப்புல இந்த படம் வர்றதுனால அதுக்கு ஸ்க்ரீன்ஸ் கொடுக்கணும். அதனால நார்த் இந்தியாவில் வந்து எல்லா ஸ்க்ரீனையும் கூட எடுத்துக்க முடியாது. ஒரு மூவாயிரம் ஸ்க்ரீன்ஸ்ல நார்த் இந்தியாவில் கிடைக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்க்ரீன்ஸ் போடலாம். அதே மாதிரி கேரளாவில் ஒரு இரநூத்தொம்பதுலேருந்து முந்நூறு ஸ்க்ரீன்ஸ் வரும். அந்த பக்கம் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு சேர்த்து ஒரு முந்நூறு முந்நூறு அறநூறு ஸ்க்ரீன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கர்நாடகத்தில் ஒரு முந்நூறு ஸ்க்ரீன்ஸ் வரும். ஸோ சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் கிடைச்சிரும். அது மாதிரி நார்த் இந்தியாவில் ஓவரால் அப்படியே ஒரு சேர்த்திங்கனாலே ஒரு ரெண்டாயிரம் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் நார்த் இந்தியா ஃபுல்லாக. ஸோ நாலாயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் ஈஸியாக வந்துடும். இதை தவிர ஓவர்சீஸில் ஒரு மூவாயிரம் வச்சுட்டா கூட ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் ஒரு நார்மலாக ஈஸியாக ரிலீஸ் ஆகக்கூடிய படமாக இருக்கும். அதுவும் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இப்படி எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால, அதுவும் வந்து இது வரைக்கும் வெளிவராத நாடுகளில் கூட ஒரு தமிழ் படம் ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட நூற்றி பத்து கண்ட்ரி அப்படிங்கிறாங்க. அதனால இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வச்சு தான் அவங்க ஒரு பத்தாயிரம் ஸ்க்ரீன்ஸ் வரும் வேர்ல்டு வைடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வந்தால் ரொம்ப ஹாப்பி. அதாவது அவங்க இந்த கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஆயிரம் கோடி அப்படிங்கிறது வித்தின் வீக்கில் முடிச்சிருவாங்க. முதல் நாலு நாள் கலெக்ஷனே வந்து ஒரு ஐநூறு கோடி அசால்ட்டாக தாண்டிடும். அதுக்கப்புறம் வீக் டேஸ்ல வர கலெக்ஷனை வந்து என்னதான் அவங்க புஷ் பண்ணி இழுத்தா கூட ஒரு ஐநூறு கோடிங்கிறது ஈஸியாக எடுத்துட முடியும். ஸோ ஆயிரம் கோடி அப்படிங்கிறது டென் டேஸ்க்குள்ள அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். அதனால மீண்டும் ஒரு முறை நான் சொல்றேன், நிச்சயமா கூலி படம் ஆயிரம் கோடி கிளப்ல ஜாயின் பண்ணிடும். அதுக்கு எல்லா ஒரு முகாந்திரங்களும் இருக்கு. அது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அது கன்ஃபார்ம் ஆயிடும். அந்த ட்ரைலரை பார்த்துட்டோம் அப்படின்னாலே ஆடியோ லான்ச்ல வந்து சூப்பர் ஸ்டார் பேச போற வார்த்தை அது உலகம் ஃபுல்லாக பத்திக்கும். ஸோ இப்போ இருக்கிற ஹைப் அப்படியே இன்னும் டபுள் மடங்கு ஆகும். அடுத்த ஒரு வாரத்துக்கும் டிக்கெட் புக் ஆகும். ஃபுல் ஃபிளெஜ்டாக அந்த ஒரு வாரம் பூரா கூலி தான் தேட்டரில் இருக்கும். இப்போவே வந்து பல படங்களை வந்து இந்த வெள்ளிக்கிழமை அடிச்சு பிடிச்சி ஒரு பதினோரு படம் ரிலீஸ் ஆயிடுது. இதில் தப்பிக்கிற ஒரு சில படங்கள் அடுத்த பேட்சாக ஒரு ஆறு ஏழுல ரிலீஸ் ஆகிடும். ஸோ பதினாலு வந்து ஃப்ரீயாக இருக்கும். பதினாலுலேருந்து அடுத்த ஒரு இருபத்தஞ்சு தேதி வரைக்கும் எந்த படமுமே ரிலீஸ் ஆகாது, ஃபுல்லாகவே கூலியாக தான் இருக்கும். அதனால ரஜினிக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். ஸோ லோகேஷ் வந்து ரசிகர்களை வந்து அப்டேட் கொடுத்து அசர வச்சுட்டாரு. ஸோ படத்தையும் அப்படி அசர வர வச்சிருவார் நிச்சயம் அப்படின்னு நம்புறாங்க. அது நடக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.